38வது திருப்பாடல். முருகன் கருணையும் பெருமையும். அடிக்கடி கந்தர் அலங்காரம் படிக்கக்கூடிய பெருமக்கள் தலைமுடிமேல் வைத்து கொண்டாடக்கூடிய பாடல் இது. திருஞான சம்பந்த பிள்ளையார் வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்தகதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று ஒரு கோளறு திருப்பதிகம் பாடினார். அடியார்களுக்கு இந்த நாளும் கோளும் நன்மையைத்தான் செய்யும், கவலைப்படாதீர்கள், சிவபெருமானை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சம்பந்தர் பாடியது போல இப்போ அருணகிரிநாதர் பாடுகிறார். எனக்கு முன்னால் முருகனுடைய இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் வந்து தோன்றும். அப்படி தோன்றுவதனாலே நாள் எனக்கு என்ன செய்யும், வினை என்னை என்ன செய்யும், என்னை நாடி வந்த கிரகங்கள் என்ன செய்யும், யமன் என்ன செய்வான்? இப்படி கேட்கக்கூடிய அருமையான பாடல் இது. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். இந்த கோள் மட்டும் நாடி வருமா? என்ன அர்த்தம் தெரியுமில்ல? நம்ம பண்ணின வினைக்கு தகுந்தாப்புல கிரகங்கள் நம்ம தேடி வந்து நன்மையும் தீமையும் செய்யும். அதனால என்ன சொல்கிறார்? நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகனை கும்பிட்டால் நல்ல நாள் கெட்ட நாள் எல்லாம் நல்ல நாள், வினை வராது. கதிர்வேலை கும்பிட்டா வினை ஓடிவிடும், வினை ஓடவிடும் கதிர்வேல் என்பது அனுபூதி. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. கோள் என்ன செய்யும்? கோள் ஒன்னும் செய்யாது. முருகனை கும்பிட்டால் எல்லா கோள்களும் நன்மையைத்தான் செய்யும். சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயவன் புந்தி கனிசா சராந்தக சேர்ந்த எண்ணில் சேயவன் புந்தி பனி பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாறவே தரும் சேதம் இன்றே என்பது கந்தர் அந்தாதி. அதனாலே முருகனை கும்பிட்டால் எல்லா நாளும் நல்ல நாள், வினை எல்லாமே நல்வினை, கோள் நமக்கு நல்லதை செய்யும். யமதர்மராஜா நம்ம கிட்டக்கவே வரமாட்டார். கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரை வணங்குவோர்க்கு கூற்றம் ஒன்றும் செய்யாது. அவன் கூறுபடுத்துறதுனாலே அவனுக்கு கூற்றன்னு பேரு.
மணமகன்னு பார்க்க மாட்டான், இளைஞன்னு பார்க்க மாட்டான், ஒரு குலத்துக்கு ஒரு பிள்ளைன்னு பார்க்க மாட்டான், கொல்வான். அதனாலே கொடுங்கூற்றுன்னார். அவங்க கூட ஒன்னும் பண்ண முடியாது. எப்போ முருகனுடைய திருத்தாள், முருகனுடைய சிலம்பு, அதுல போட்டிருக்கிற சந்தை, சதங்கை, தண்டை, இதெல்லாம் எனக்கு முன்னே தோன்றுமானால் முருகப்பெருமானுடைய அந்த தண்டையும் சதங்கையும் சிலம்பும் எனக்கு முன்னே தோன்றுமானால் இதெல்லாம் என்ன செய்ய முடியும் என்று கேட்கக்கூடிய அருமையான திருப்பாடல் இது. பெரியவர் கீவா ஜெகநாதன் அவர்கள் இதற்கு ஒரு அருமையான விளக்கம் தருவார். முருகனுடைய தாளும் தண்டையும் சதங்கையும் சிலம்பும் எல்லாத்தையும் கூட்டி பாருங்க. இரு தாள் 2, சிலம்பு 2 4, சதங்க 2 6, தண்டை 2 8. அவனுடைய 6 முகம் 8 6 14, தோள் 12, 14 12 26. அவன் போட்டிருக்கிற கடப்ப மாலை 27. இந்த 27 உறுப்புகளும் உங்களுக்கு முன்னே தோன்றினால் 27 நட்சத்திரங்களும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். இது கீவாஜா அவர்களுடைய அற்புதமான விளக்கம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. குமரக்கடவுளை தரிசித்தால் நாளும் கோளும் வினையும் வருத்தாது. இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்பது இந்த பாடலின் அருமையான பொருள். வேயுறு தோழிபங்கன் என்ற அந்த கோளறு பதிக பாடலைப் போல இதுவும் எல்லா விதமான தீமைகளையும் நீக்க வல்ல திருப்பாடலாகும். 39வது திருப்பாடல். முருகா, உன்னோடு ஐக்கியமாக வேண்டும். நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ வேண்டும். உன்னோடு இரண்டர கலக்க வேண்டும். உன்னில் ஒன்றாய் என்னையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் வாழ்க்கையில் பிறக்கக்கூடாது, மீண்டும் உழலக்கூடாது, சாகக்கூடாது. இதையெல்லாம் மாற்றி உன்னோடு என்னை ஐக்கியமாக்கிக் கொள் என்று கேட்பது இந்த பாடல். இந்த பாடலிலே ஒரு சிறப்பு, நாராயணமூர்த்தியின் பெருமையை பேசுகிறார். நாராயணமூர்த்தி என்ன பண்ணினார்? மந்தரமலையை பாற்கடலில் மத்தாக நட்டார். பாம்புகளுக்கு அரசனான வாசுகியை வடக்கையிற்றாக வைத்தார். வளைத்து வைத்து பாற்கடல் பம்பரம் மாதிரி சுத்த அதிலே கடைந்து நல்ல அமுதத்தை எடுத்துக் கொடுத்தார். அந்த நாராயணமூர்த்தியின் மருமகன் அல்லவா நீ? நீ என்ன செய்ய வேண்டும்? மயில் வாகனத்தில் வந்தருளிய மாணிக்கமே, நான் பிறந்து பிறந்து பல இடங்களில் உழல்வதை மாற்ற வேண்டும். என் சாவை மாற்ற வேண்டும். உன்னோடு என்னை ஒன்றாக கலக்க வேண்டும். இப்படி அருள் தரக்கூடிய காலம் எனக்கு என்றைக்காவது உண்டாகுமா என்று கேட்கிறார் அருணகிரிநாதர். உதித்து நம்ம பல இடங்கள்ல பிறக்கிறோம். எங்க பிறக்கல? பிறவா நிலனும் இல்லை, இரவா நிலனும் இல்லை, நம்மை தின்னாத உயிர்களும் இல்லை, நாம் தின்னாத உயிர்களும் இல்லை. பட்டினத்து சாமி அழகா பேசுறார். யாரும் யாவையும் எனக்கு தனித்தனி தாயராகியும் தந்தையராகியும் வந்திலாதவர் இல்லை, யான் அவர் தந்தையராகியும் தாயராகியும் வந்திராததும் இல்லை, முந்து பிறவா நிலனும் இல்லை, அவ்வையின் இரவா நிலனும் இல்லை, பிரிதில் என்னை தின்னா உயிர்களும் இல்லை, யானவை தம்மை தின்னாது ஒழிந்ததும் இல்லை, அனைத்தே காலமும் சென்றது, யான் இதன் மேல் இனி இளைக்குமாறு இலனே. நாயேன் நந்தா ஜோதி நின் அஞ்செழுத்து நவிலும் தந்திரம் பயின்றதும் இலனே, தந்திரம் பயின்றவர் பயின்றதும் இலனே. ஆயினும் இயன்றதோர் பொழுதில் இட்டது மலரா சொன்னது மந்திரமாக என்னையும் இடர்பிறப்பு என்னும் இடர்பிறப்பு இறப்பென்னும் இரண்டின் கடல் படாவகை காத்தல் நின் கடனே. நான் எத்தனை ஊர்ல பிறந்துட்டேன், எத்தனை தாய்மார்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டேன், எத்தனை ஜென்மம் எடுத்தேன், ஆனாலும் நீ என்னை காக்க வேண்டும். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்பதை இப்படி பேசுகிறார். உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலமுண்டோ. உன்னில் ஒன்றாய் விதித்தல்னா இரவியொடு பிறவியற ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே என்று திருப்புகழ் பேசியது போலே இறப்பு கிடையாது, பிறப்பு கிடையாது, ஆண்டவனோடு இணைந்து இருக்கலாம். இதை கேட்கிறார். வெற்பு நட்டு உரகப்பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பற்றுழல, அம்பரம்னா உலகம், உலகம் பம்பர மாதிரி சுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே, மயில் வாகனத்தில் வரக்கூடிய மாணிக்கமான பெருமானே, எப்பொழுது நீ என்னை காப்பாற்றி பிறவியிலே இருந்து என்னை தடுத்து ஆட்கொள்ளப் போகிறாய். முன்பாதி பாட்டு பிறப்பு இறப்பு சுற்றுவதை சொல்கிறது, பின்பாதி பாட்டு அந்த மத்து சுழல்வதை சொல்லுகிறது. பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா, மத்து மாதிரி அது சுழல நீ அமுதத்தை கொடுத்த அந்த திருமாலுக்கு மருகனே என்று பேசுகிறார். முருகப்பெருமானிடத்திலே என்ன வேண்டுகோள்? பிறவி பெருங்கடலில் இருந்து நீக்கி உன்னோடு கலந்து நீ வேறு நான் வேறு என்று இல்லாத வண்ணம் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்பது இந்த அற்புதமான திருப்பாடல்.